அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலம் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார், உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க. சார் நாங்கள் வந்து அன்னூர் வட்டம் பச்சாக்கன்னூரில் இருக்கிறோங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில்.
ம் ஆ
நாங்கள் வந்து மல்பெரி பயிர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
வந்து இதுக்கு முன்னால் வந்து சல்பேட்டு இதெல்லாம் வந்து அடி உரம் போட்டு அப்புறம் ட்ரிப்பில் அதாவது அப்ளை பண்ணும்போது
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து நூறு முட்டை வச்சோம்னா ஒரு எண்பது பர்சன்ட் தான் வந்துட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ டாக்டர் சாயில் யூஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட்டு ஈல்டு வருதுங்க.
ம்
கூடவும் நல்லா சைஸு வருது.
ம்
ரெண்டாவது வந்து டாக்டர் சாயில் வந்து அப்ளை பண்ண அந்த இலையை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இலை வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காயாமல் இருக்குது. நல்லா திக்னஸும் இருக்குது, எல்லாம் அகலம் கிடைக்குதுங்க.
ம் டாக்டர் சாயில் கொடுக்காம இருக்கும்போது எத்தனை மணி நேரம் தாங் தாங்கின மாதிரி இருந்தது?
ஆனால்
இல்லை,
அது ஒரு ரெண்டு மணி நேரம் போது வாட்டம் வந்துடுங்க.
ரெண்டு மூணு நேரத்தில்.
ரெண்டு மணி நேரம் புழு சாப்பிட்றக்குள்ளேயே வாட்டம் வந்துடும்.
இப்போ
வெட்டிட்டு போகும்போதே வாட்டம் வந்துடும் வெயிலில் இருந்து.
ரெண்டு மூணு நேரத்தில்.
ஆமாம், இப்போ வெயிலில் வெட்டினாலும் ஓரளவுக்கு நல்லாவே நாலு மணி நேரம் தாங்குதுங்க.
ஓ, இப்போ எத்தனை மணி நேரம் தாங்கும் இது?
இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்து வரைக்கும் தாங்குங்க தாங்கும்.
தாங்கும் சார். ஓகே, இலையோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், இலை குவாலிட்டி வந்து நல்லா அகலமாக இருக்குங்க.
ஆ
இது நல்லா நல்லா அகலமாகவும் இருக்குங்க, சைஸும் இருக்குங்க.
ஓகே ஓகே
நோய் தாக்கல் பூச்சி தாக்கல் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
ஓகே சார்.
சார்பஞ்சர பூச்சி குருத்து புழுவெல்லாம் கம்மியாகுது கம்மியாகுது.
கம்மி. டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி நீங்கள் கெமிக்கல் மருந்து அப்ளை பண்ணியே ஆகணும். ரெண்டு மருந்து மூணு மருந்து அடிக்கணும்.
ஓகே ஓகே ஒரு கிராப்புக்கு.
ஒரு கிராப்புக்கு ரெண்டு மருந்தெல்லாம் கண்டிப்பாக அடிக்கணும். அது டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அடிக்கணும்.
ஆ ஆ
புழு வரக்கு இருபது நாளைக்கு முன்னால் தான் குருத்து புழு வரும்.
ஆ
அப்போ நம்ம கொண்டு போய் மருந்து அடித்தோம்னா புழுவுக்கு பாதிப்பு வந்துடும்.
ஓகே ஓகே.
ஆனால் நாம் டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது வந்து அந்த இருபது நாளுக்கு முன்னாலெல்லாம் முதலையே நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த மருந்து அடிக்கிறது இது மிச்சமாகுதுங்க.
ஆ
குருத்து புழுவு இல்லை, குருத்து புழுவு அப்ளை இது வர்றது இல்லைங்க.
மருந்து அடிக்க வேண்டியதே இல்லை இல்லை. ஓ, அப்போ வந்து
இலை சுருட்டு புழுவும் வர்றதில்லை.
ஓகே, அப்போ வந்து டாக்டர் சாயில் நம்ம தோட்டத்திற்கு பயன்படுத்தும் போது இந்த மல்பெரி தோட்டத்திற்கு சுருட்டு புழுமே கண்ட்ரோலுக்கு வரும், பூச்சியுமே கண்ட்ரோலுக்கு வரும்.
ம் கண்ட்ரோலுக்கு வருங்க, கண்ட்ரோலுக்கு வருங்க.
உண்மை இல்லைங்களா சார்?
உண்மை. ஆமாம்,
இந்த டாக்டர் சாயில் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை என்னென்னா, அதுக்கு வந்து ஒரு கிராப்புக்கு எத்தனை வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்?
ரெண்டு டைம் பண்ணணுங்க.
மினிமம் ரெண்டு டைம் பண்ணணும்.
ரெண்டு டைம் பண்ணுவோம்.
அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது ஆ
ஏன் கட்டையாக்கும் போது ஒரு அடிக்கணுங்க. அப்புறம் பாதி வரும்போது அடிப்போம்.
ஆ
அப்புறம் நம்ம புழுவுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னால் அடிக்கிறதுக்கு முடியாது வந்தாலும், ஆனால் அதுக்குள்ளே புழு சாப்பிட்ரு குருத்தை.
ம் மினிமம் ரெண்டு வாட்டி அடிக்கணும்.
ஆமாம், இப்போ அது வந்து வராது.
அந்த அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரெண்டு வாட்டி மருந்து தெளிச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம், ரெண்டாவது வந்து நம்ம கடைசியாக வந்து சல்பேட்டு அதாவது ட்ரிப்பிள் விடும்போது இலை மேலே அந்த சொட்டு நீர் ஓட்டை ஏதாவது பக்கம் இருந்து காட்டுக்குள்ளே தெளிச்சுட்டா அதை நம்ம வெட்டி டைம் தெரியாமல் புழுவுக்கு போகும்போது புழுவோட பாதிப்பெல்லாம் வருது.
ஆ ஆ ஓகே.
ஆனால் டாக்டர் சைடில் நீங்கள் ட்ரிப்பிள் விடும்போது வந்து மேலே அப்படி இலை மேலே தெளிச்சிட்டாலே எந்த பாதிப்பும் வர்றது இல்லைங்க.
நீங்கள் தெளித்து டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், டெஸ்ட் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இது பத்து நாளைக்கு முன்னால் நம்ம தெளித்து பார்த்துட்டோம். அது இலை போட்டபோது ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க.
Okay okay sir. Okay okay sir. அதனால் விவசாய நண்பர்களே, சாருக்கு வந்து இந்த ஒரு கிராப் எடுக்கிறதுக்கு வந்து ரெண்டு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தார். அந்த
கெமிக்கல் மருந்து தெளிச்சிட்டு இருந்தாங்க.
மருந்து இல்லைங்களா? அந்த சுருட்டு புழுக்கு பூச்சிக்கு இப்போ
ஆமாங்க. குருத்து புழுவு, இலை சுருட்டு புழுவுக்கு ரெண்டுக்குமே குருத்து புழு, ச சார் வஞ்சர பூச்சிக்கெல்லாம் தெளிச்சிட்டு இருந்தோம்.
இலை சுருட்டு புழு மட்டும் குருத்து புழுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்.
சார் வஞ்சர பூச்சி இப்போ அதிகமாக வர்றதில்லை வர்றதில்லை இல்லை பாருங்க, நீங்கள் பாருங்க, ஆ நீங்கள் பாருங்க, நீங்கள் காட்டுக்குள்ளே நிற்காலும் பாருங்க, ஒரு பூச்சி இருக்குதான்னு பாருங்க.
வர்றதில்லை, ஸ்ப்ரே இல்லை, அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதில்ல. அதனால வந்து <laughs> சூப்பர், thank you sir. அதனால் விவசாய நண்பர்களை வந்து இந்த மாதிரி டாக்டர் சாயலுங்கிறது வந்து மண்ணின் மூன்று தன்மைகளும் சரி பண்ணி அந்த செடிக்கு வரக்கூடிய பூச்சிகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும், விரட்டியாக வேலை செய்யும் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ டாக்டர் சாயலுங்கிறது நோய்க்கும் வேலை செய்யுது, அந்த பூச்சிக்கு பூச்சி விரட்டியாக வேலை செய்யும் இல்லைங்களா சார்?
பூச்சிக்கும் வேலை செய்யும். ஆமாம்.
அனைத்து விவசாய
நம்ம புழுவுக்கு வந்து எந்த பாதிப்பும் வர்றதில்லை வர்றதில்லை வர்றது இலை நல்லா சாப்பிடுது, இலை வேஸ்ட் இல்லாமல் சாப்பிடுது சாப்பிடுது.
பாதிப்பு இல்லை, அந்த பூவை வா சாப்பிடுது. அப்போ சார் நம்ம அந்த புழுவோட குவாலிட்டி எப்படி இருக்கும் சார்?
இலை நல்லா சாப்பிடும்போது உங்களுக்கு கூட நல்லா சைஸாக தான் வரும். வியாபாரியும் நல்லா விரும்பி தான் எடுக்கிறாங்க.
நம்ம நம்ம இதுக்குமே அடுத்த விவசாயத்துக்குமே
இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு பேர் நாலு பேர் கொண்டு வராங்க மல்பெரி விட்டுங்க.
ஆ
இப்போ கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஒன்று தான் ஃபஸ்ட்டு டாப் ரேட்டாக தான் போயிட்டு இருக்குது.
எத்தனை ரூபாயில டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
ஃபஸ்ட் ரேட்டு நம்மளுக்கு என்ன ஹையஸ்ட் போகுதோ அது மட்டும்தான் போகும்.
ஓ, டாப்பு நம்மளதை விட கீ கீழே என்ன ரேட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
ஆமாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வித்தியாசம் இருக்கும் டாப்பில் போயிட்டு.
ஓ, நம்மளது டாப்பில் போயிட்டு இருக்கும். ஏன்னா நஞ்சில்லாத ஒரு உணவு நம்ம புழு சாப்பிடும்போது ஆ சாப்பிட்டுக்கும் பயன்பாடுக்கு வரும்.
ஆனால் தலையை வந்து வேஸ்ட் பண்ணுறது இல்லை, போடுற தலையை கம்ப்ளீட்டாக சாப்பிட்ரும் சாப்பிட்ரு. ஆமாம்.
ஏன்னா சார் ஒவ்வொரு துளியிலுமே நம்ம
அப்புறம் ரெண்டாவது உங்களுக்கு சத்து நல்லா இருக்கிறனால தழை வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே அதோட சத்து கிடைச்சிருக்கு கிடைச்சிரும்.
ம் கிடைச்சிரும் சார் இல்லைங்களா? இலையில கொஞ்சம் சாப்பிட்டாலும்
ஆமாம். நீங்கள் எத்தனை நாளாக போட்டு சருக்காட்டில் இருந்ததுன்னா அது நீங்கள் போட்டு பிரயோஜனம் இல்லை. எவ்வளோ நீங்கள் ரெண்டு ஏக்கரா வச்சு வேணாலும் தழை போடலாம், ஆனால் வந்து புழு வந்து குவாலிட்டி கிடைக்காது, சைஸ் வராது, குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
<laughs> இப்போ குவாலிட்டி இப்போ குவாலிட்டி டாப்பில் இருக்கும்.
டாப்பில்
ஓகே சார். நம்ம பட்டுப்புழு விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம டாக்டர் செல் பற்றி என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறீங்க?
டாக்டர் சாயில் வந்து இப்போ நீங்கள் வந்து அடியோரம் போட்டு ஓட்டும்போது வந்து ச எல்லாம் போட்டு ஓட்டுங்க, குப்பை சல்பேட் எல்லாம் போட்டு ஓட்டிங்க.
ம் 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 ம்
ஆனால் அதுவுமே வந்து பாதி போட்டால் போதும். நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பாதி யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுங்கிற போது ஒரு இருபத்தஞ்சி நாளுங்கிற போது டாக்டர் சாயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம் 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 thank you sir. Thank you sir.